சீமான், ameer ஆகியோர் இந்திய இறையாண்மைக்கு எதிரான பேச்சுக்களை பேசியதற்காக கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் karunanithi தூண்டுதலால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இவ்வாறு பேசினார்கள். இந்த இரண்டு திரைப்பட இயக்குநர்களையும் கைது செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகத்தான் karunanithi துவக்கி வைத்த மனித சங்கிலி போராட்டத்தில் இருவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சீமான், ameer ஆகிய இருவரும் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் karunanithi யின் ஒப்புதலோடும் ஆசியோடும் தான் பேசப்பட்டது. அந்த பேச்சுக்கள் தான் இன்று அவர்களை பெரிய சிக்கலில் மாட்டிவிட்டிருக்கிறது. ஆனால் karunanithi தூண்டுதலின் பேரில் தான் அவர்கள் பேசினார்கள். அதன் பின்னர் அந்த இரண்டு இயக்குநர்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் மீண்டும் சீமான் கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். சீமான் என்னென்ன பேசினாரோ அத்தனையும் karunanithi யும் பேசியிருக்கிறார். சீமான் என்னென்ன வார்த்தைகளை கூறினாரோ அத்தனையும் karunanithi யும் முழங்கியிருக்கிறார். ஆனால் இன்று சீமான் சிறையில் இருக்கிறார். karunanithi யோ தலைமை பீடத்தில் முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டு அனைவரையும் ஆட்டிப் படைக்கிறார். சீமான், ameer ஆகியோர் இந்திய இறையாண்மைக்கு எதிரான பேச்சுக்களை பேசியதற்காக கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் karunanithi தூண்டுதலால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இவ்வாறு பேசினார்கள். இந்த இரண்டு திரைப்பட இயக்குநர்களையும் கைது செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகத்தான் karunanithi துவக்கி வைத்த மனித சங்கிலி போராட்டத்தில் இருவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சீமான், ameer ஆகிய இருவரும் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் karunanithi யின் ஒப்புதலோடும் ஆசியோடும் தான் பேசப்பட்டது. அந்த பேச்சுக்கள் தான் இன்று அவர்களை பெரிய சிக்கலில் மாட்டிவிட்டிருக்கிறது. ஆனால் karunanithi தூண்டுதலின் பேரில் தான் அவர்கள் பேசினார்கள். அதன் பின்னர் அந்த இரண்டு இயக்குநர்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் மீண்டும் சீமான் கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். சீமான் என்னென்ன பேசினாரோ அத்தனையும் karunanithi யும் பேசியிருக்கிறார்.
சீமான் என்னென்ன வார்த்தைகளை கூறினாரோ அத்தனையும் karunanithi யும் முழங்கி இருக்கிறார். ஆனால் இன்று சீமான் சிறையில் இருக்கிறார். karunanithi யோ தலைமை பீடத்தில் முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டு அனைவரையும் ஆட்டிப் படைக்கிறார்.